ஹலோ காய்ஸ், இப்போ லாஸ்ட் ஃபியூ டேஸாக ட்ரெண்டிங்காக பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஆப்பு தான் Arattai. ஒரு அழகான தமிழ் பெயர் இந்த ஒரு ஆப், Arattai ஃப்ரம் zoho. ஜோகோவை பற்றி உங்களுக்கே தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி. உலகம் முழுவதும் டைஅப் வச்சுருக்காங்க. இப்போ இந்த வாட்ஸ்அப்புக்கு ஈக்குவலாக இந்த Arattai app இருக்குமா? இந்த Arattai ஆப்பில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, இதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், அதை மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, அதை பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆப்பை வந்து ஒரு கோடி பேர் இன்ஸ்டால் பண்ணி இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ ஃபஸ்ட் இதில் என்ன இருக்குது? இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்குது, நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணக்கப்புறம் நார்மலாக கேட்குற மாதிரி உங்கள் ஃபோன் நம்பர் கேட்கும், அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் உள்ளே போயிடலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரிஸ் இருக்குது, மீட்டிங் இருக்குது, சேட்ஸ் இருக்குது, கால்ஸ் இருக்குது. ஸோ இப்போது சேட்டில் போய் பார்த்தீங்கன்னா புதுசாக தான் இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போது ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா யாரெல்லாம் இந்த Arattai ஆப்பை வந்து யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களோட கான்டாக்ட் எல்லாமே இதில் டிஸ்பிளே ஆகும். இப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு சேட் பண்ணணும்னா சேட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் புது குரூப் க்ரியேட் பண்ணணும்னா க்ரியேட் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் சேனல் ஆரம்பிக்கணும்னா சேனல் ஆரம்பிச்சுக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட ஆல்ரெடி சேனல் இருக்குன்னா நீங்கள் அதுவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை பார்க்குறதுக்கு சிம்பிளாக தாங்க இருக்கும். WhatsApp எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க இருக்கும். இதில் வாய்ஸ் காலும் இருக்குது, வீடியோ காலும் இருக்குது. முக்கியமாக இந்த வாய்ஸ் காலும் வீடியோ காலும் உடைய அட்வான்டேஜ் என்னன்னா, இதில் எண்டு டு எண்ட் என்கிரிப்ஷன் இருக்குது. அதாவது உங்களுக்கும் நீங்கள் பேசக்கூடிய பர்சனுக்கும் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது யார் வந்து ஹேக் பண்ணாலும் டேட்டா வந்து லீக் ஆகாது. இதில் வாய்ஸ் காலும் வீடியோ கால்ஸும் லேகே இல்லை. அதுவே ப்ளஸ் இதில் ரைட் சைட் டாப்பில் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணுற ஒரு செட்டிங் இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா அன்ரீட் மெசேஜ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ரைட் சைட் டாப்பில் வந்து ஃபில்டர் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அன்ரீட் மெசேஜ் மட்டும் தனியாக வரும். இது ஒரு நல்ல விஷயந்தான். அடுத்தது பார்க்க போகிறது ஸ்டோரிஸ். ஸ்டோரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வாட்ஸ்அப்பில் போடுற மாதிரியே தான். அதிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் மீட்டிங்னு இருக்கும். அதில் அந்த மீட்டிங்லையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கால்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் வந்து ஷெட்யூல் பண்ணிக்கலாம். பட் இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் சைடில் மேலே மூணு டாட் இருக்குது பார்த்தீங்களா? அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் டிபி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதிலே வந்து நீங்கள் யூசர் நேமும் க்ரியேட் பண்ணிக்கலாம். அதே சமயம் இதில் மென்ஷன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மென்ஷனுக்குள்ளே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யார் மெசேஜ் பண்ணியிருக்காங்களோ அது மட்டும் உங்களுக்கு காமிக்கும். முக்கியமாக இதில் ஒரு பாக்கெட்னு இருக்குது பார்த்தீங்களா? பாக்கெட் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச இமேஜஸ் எல்லாமே நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஜிபி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இதில் இருக்கிற டேட்டா எல்லாமே க்ளவுட்ஸில் தான் டேட்டா எல்லாமே சேவ் ஆகிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டேட்டா அண்டு ஸ்டோரேஜ், இது நம்ம வாட்ஸ்அப்பில் இருக்க மாதிரி தான் இருக்குது. செக்யூரிட்டி அண்டு ப்ரைவசியில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாஸ்கோடுக்கான லாக் ஆப்ஷனும் இதில் கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட்ஸை பிளாக் பண்ணுறது, அதே சமயம் ஃபோன் நம்பர் வந்து யாருக்கு தெரியணும் யாருக்கு தெரியக்கூடாது, நீங்கள் ஆன்லைனில் இருக்கீங்களா இல்லையா, அந்த மாதிரி விஷயம் எல்லாமே ஏ டு ஜெட் வரைக்குமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், வருஷக்கணக்கில் வாட்ஸ்அப் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதில் பழைய சேட்ஸ் எல்லாமே இருக்கும், அந்த டேட்டாலாம் எப்படி வந்து இதில் ரெக்கவர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக முடியும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் போய்ட்டு எந்த ஒரு சேட்டாக இருக்கட்டும், நீங்கள் வந்து அதில் எக்ஸ்போர்ட் சேட்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா arattai ஆப்பில் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா உங்களோட டேட்டாஸ் எல்லாமே அதில் போயிடும். அதுவும் உங்களுக்கு யார் தேவையோ அந்த பர்சனுக்கு மட்டும் நீங்கள் அனுப்புனீங்கன்னா இந்த டேட்டா எல்லாமே அவங்களுக்கு ரிசீவ் ஆயிரும். அதே போல் இந்த arattai ஆப்பை வந்து இதுக்குள்ளே இருக்கிற டேட்டாஸ் எல்லாமே இந்தியாவில் மட்டும்தான் ஸ்டோர் பண்ண முடியுது. சரி, நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு arattai ஆப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை இனிமேல் தான் யூஸ் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிற நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களுக்கு இதில் பிடிச்ச விஷயம் என்ன, பிடிக்காத விஷயம் என்னன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் இந்த ஆப்பில் என்னென்ன இம்ப்ரூவ் பண்ணலாம் அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.